ஆரம்பிச்சிட்டுமா சார்?
இல்லைம்மா, நல்ல நேரம் வந்து காலையில் 7 மணிக்கு தான்.
இல்லை சார், ஒரு தமிழ் வணக்க பாடலோடு ஆரம்பிச்சிட்டுமா சார்?
பாடு பாடு. ம் சரி.
நீங்கள் அனுமதி கொடுத்தால்.
ஆடியன்ஸ் நல்லா சிரிக்கிறாங்க, எடுங்கப்பா வீடியோவில். தம்பி எனக்கு ஒரு இடத்துல எடுத்து வச்சிங்க, முறைச்சி பார்க்குற ஆடியன்ஸாக 30 பேர். கஸ்தூரி பாய் ஜோக்கை பின்னி எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு ஆள் இப்படியே உட்காந்தார். அந்த ஜோக்கை அதோடு அன்னைக்கோடு விட்டுட்டேன். ம்
சார், ஒரு தமிழ் வணக்க பாடல் சார். மூத்த இனமாய் முதலில் விழித்தோம், ஆண்ட இனமே எழுந்து விடு, இனி சிறகை விரித்து வானில் பரப்போம், தரணியில் தமிழனை ஆளவிடு. களம்பகம் பாடிய தமிழர் இலக்கியம் கணினியில் ஏறிய வளர்ச்சி, கலப்படமாக தமிழ் மொழி வளர்ந்தால் அதுவா மொழியின் புரட்சி. அலைபேசியில் அன்னை தமிழும் அழகாய் தெரிவது வளர்ச்சி, கைபேசி உரையாடலும் கூட தமிங்கிலமாவது இகழ்ச்சி. கல்வி மொழியில் தமிழ் இல்லை, ஆட்சி மொழியில் தமிழ் இல்லை, அலுவல் மொழியில் தமிழ் இல்லை, பல அயலார் மொழியில் நம் தொல்லை. நீதி மொழியில் தமிழ் இல்லை, வீதி மொழியில் தமிழ் இல்லை, கோவில் மொழியில் தமிழ் இல்லை, பலர் வாயில் தமிழே நுழைவதில்லை. தமிழே தமிழே வணக்கம், தாய் தமிழே தமிழே வணக்கம், தமிழே தமிழே வணக்கம், தாய் தமிழே தமிழே வணக்கம். நடுவர் அவர்களே,
டக்குன்னு ஒரு ஆள் இருந்துச்சு, இது எந்த படத்தில் இந்த பாட்டு இந்த போறார். அப்படித்தான் இருக்கு நிலவரம்.
சாகும் போதும்
விளங்குன மாதிரி தான். ஒரு பேச்சாளர் வந்து பேச விடுமான்னா இத்தனை பேர் உட்காந்துருக்க, சாகும் போதும் மண்ணெண்ணெய் ஊற்றி எரிக்கும் போதும் இப்படி அங்கே ஒரு ஆள் பேசுவாங்க. ம் அது இப்படியா வணக்கம், வணக்கத்தோடு அவன் சுணக்கமாயிட்டு போல.
ஒரு தமிழ் வணக்கம் சார். சாகும் போதும்
நீ இப்பதானே செத்தியா, என்ன ஒரு ஆள் 2 பேரும் சாகடிச்சுக்கிறா என்ன அர்த்தம்?
ஐயா, தமிழ் வணக்கம் ஐயா.
போதுமா, அவனே செத்த பின்னாடி வணக்கம் சொல்லி யாருக்கு அவன் திரும்ப சொல்லப்ப.
சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம்பலும் தமிழ் மனம் கமழ்ந்து வேக வேண்டும் என்று சொல்லி முத்தான தமிழுக்கு முதற்கோடி வணக்கங்களை வைத்துவிட்டு, உண்மையிலே அருமையான ஒரு பெருமை மிகுந்த பெரம்பலூர் மக்களை சிறப்பாக வணங்கி, 10 பறவைகளோடு பழகி நீங்கள் ஒரு பறவையாகிவிட முடியாது, 10 நதிகளோடு பழகி நீங்கள் ஒரு நதியாகிவிட முடியாது. ஆனால் 10 புத்தகங்களோடு பழகி பாருங்கள், நீங்கள் 11வது புத்தகமாக படிக்கப்படுவீர்கள் என்று சொன்னால் அதுதான் புத்தகம். உண்மையிலேயே எத்தனை விஷயங்கள் இருந்தாலும் ஒரு கவிதை படிச்சேன். தயவு செய்து என்னை காதலியுங்கள், தயவு செய்து என்னை காதலியுங்கள். உங்களை யாராவது வெறுத்து ஒதுக்கும் பொழுது, உங்களை யாராவது புறம் தள்ளும் பொழுது, உங்கள் மனம் சஞ்சலம் அடையும் போது, உங்களுக்கான வாய்ப்புகள் மறுக்கப்படும் பொழுது, தயவு செய்து என்னை காதலியுங்கள். இப்படிக்கு புத்தகங்கள் அப்படின்ட்டு அருமையான ஒரு கவிதை.
உண்மையிலே அருமையான பெரம்பலூர் புத்தக திருவிழா. பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் லண்டன் மாநகரத்துக்கு போயிருக்கும் பொழுது உங்களுக்காக நாங்க எங்க இடம் ஒதுக்கலாம் அப்படின்னு கேட்கும் பொழுது டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? எங்கே நூலகம் இருக்கிறதோ அதற்கு பக்கத்துல எனக்கு இடம் கொடுங்க, அங்க தங்கி படிக்கிறேன் என்று சொன்னார். இன்றைக்கு இந்த பெரம்பலூர் புத்தக திருவிழாவுக்கு இவ்வளவு தூரம் மக்கள் கூட்டம் வந்திருக்கு பார்க்கும்போது உண்மையிலே மகிழ்ச்சியா இருக்கு சார். இவ்வளவு நேரம் நான் உட்கார்ந்து என்ன எழுதிட்டு இருந்தேன் தெரியுமா சார்?
என்ன எழுதுனீங்க?
உங்களை வாழ்த்து ஒரு ரெண்டு பேரும் கவிதை.
வந்து உட்காருமா.
ஏன் சார்
வாழ்த்து எழுது, இன்னும் 4 வரி சேர்த்து எழுதிட்டு வா.
ரெண்டு வரி சொன்ன உடனே எப்படி மக்கள், பெரம்பலூர் மக்கள் சும்மா நச்சு நச்சுன்னு கைத்தறி கொடுக்க போறாங்க பாருங்க சார்.
கல்லெடுத்து நச்சு வைக்கிறான்னு கேள்விப்பட்டிருக்கேன். பேசுங்க பேசுங்க.
சார் நடுவர் அவர்களே, நீங்க என்ன சாதாரண நடுவரா?
ஆ
மதுரை மண்ணின் மைந்தனே, நகைச்சுவையின் கர்ணனே, பட்டிமன்றத்தின் முடிசூடா மன்னனே.
ச ஐயோ, நீ 5 பட்டிமன்றம் கன்ஃபார்ம் பண்ணிடுவோம் அடுத்த மாசம்.
இப்ப வரும் பாருங்க சார் கிளாப்பு.
ம்
அழகான பெண்களுக்கெல்லாம் அண்ணனே.
ம் இது போதும். 7ஆம் நம்பர் செருப்பு எடுத்து செவிலி அடிச்ச மாதிரி.
சார் இன்னைக்கு எதற்காக அந்த தலைப்பு நீங்க கொடுத்திருக்கீங்க தெரியுமா?
புத்த திருவிழால?
இல்ல சார், ஏன்னா நீங்களே ஒரு குழந்தை
ஓ thank you.
சொன்ன பாத்தீங்களா, ஒரு கியூட்டா உட்கார்ந்துருக்க, அதனாலதான் ஒரு குழந்தைக்கு உண்டான ஒரு தலைப்பு எடுத்திருக்கிறார்.
ம் ஆ
நீங்க என்ன சாதாரண நடுவராங்க? நகைச்சுவையை வாரி வழங்குவதில் நீங்கள் ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர்.
அதான் என் பெரம்பூர் மக்களுக்காக நான் வாய் வாங்கினா அதை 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 என் தாய் கோபம்னா என் தாய் கோபம் தான்.
ஆஹா,
அப்போ என்ன தெப்ப கோபமா? ம்
நகைச்சுவை தமிழ் மக்களுக்கு பிடித்த மாதிரி சொல்வதில் முத்தமிழ் வித்தகர் டாக்டர் கலைஞர் அவர்கள்.
பெரம்பலூர் மக்களோடு நான் பேசுகிற பொழுது பெரிய ஆனந்தமும் மகிழ்ச்சியும். நீ வாட்டுக்கு ஏதாவது சொல்லிடுற, நான் திடீர்னு வாய்ஸ் எடுக்கிற, நான் படுற வாடு எனக்கு தான் தெரியும்.
நகைச்சுவையை நடித்து காட்டுவதில் நீங்கள் ஒரு சவாலே சிவாஜி கணேசன்.
என்னப்பா சொல்றீங்க? என்னத்தையா சொல்றியா? பெரம்பலூர் வந்தவுடனே என்ன பேச போறோம், எப்படி பேச போறோம், பதட்டமா இருக்குமா?
நகைச்சுவையை ஸ்டைலாக சொல்வதில் நீங்கள் ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்.
வரும்போது உள்ள வந்து என்ன செய்ய போறோம் எது செய்ய போறோம் எனக்கு ஒரு குழப்பமா இருந்துச்சு. ஆனால் பேசும்போது தெரியுது எல்லாரும் எப்படி கை தட்டுவாங்க நினைக்கும் போது.
நகைச்சுவையை கிட்டத்தட்ட 100 நாடுகளுக்கு மேல போயிருக்கிறாங்க. 100 நாடுகள் போய் சென்றது உலக நாயகன் கமலஹாசன்.
ஆ அவ்வளவுதாம்மா, அடுத்து வா.
இருக்குன்னு நினைச்சேன் சார் நானு.
ஆமா. ம்
நகைச்சுவையை நவரசமாக சொல்வது நவரச நாயகன் கார்த்திக்.
ஏய் எனக்கு ஒன்றும் புரியல. வந்த உடனே எல்லாரையும் பார்த்து என்ன சந்தோஷம், thank you bye see you. போதுமாம்மா? என்ன போதுமா?
நகைச்சுவை
என்ன எல்லா வாய்ஸும் பேசி நீ இன் வாய்ஸ் ஒன்று தான் பேசல.
ம்,
மொத்தத்துல நகைச்சுவையை நகைச்சுவையாக சொல்ல வேண்டும் என்றால் அது மதுரை முத்து சார் அழக மட்டும் தான் இருக்க முடியும் அப்படின்னு சொன்னா ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டல் அவருக்கு கொடுத்துடலாம்.
நன்றி நன்றி நன்றி.
ஏன்னா எத்தனையோ ஸ்டாண்ட் அப் காமெடி இருந்தாலும் கிட்டத்தட்ட பழனியை நான் சொன்ன மாதிரி ஒரு 100 நாடுகளுக்கு மேல போயிருக்கிறாருங்க. உலகத்தில் கொசுக்களே இல்லாத நாடு எதுன்னு கேட்டா பிரான்ஸ், காடுகளே இல்லாத நாடு கத்தார், பாம்புகளே இல்லாத நாடு ஹவாய் தீவு, ரயில்களே இல்லாத நாடு ஆப்கானிஸ்தான், பள்ளிக்கூடங்களே இல்லாத நாடு திபெத், தனக்கென தேசிய தினம் இல்லாத நாடு டென்மார்க், தனக்கென தாய்மொழி இல்லாத நாடு சுவிட்சர்லாந்து, காகங்களே இல்லாத நாடு சுவிட்சர்லாந்து.
ஓ,
ஆனா அன்பை மட்டும் கருவியாக கொண்டிருக்கக்கூடிய ஒரே நாடு நம் இந்திய நாடு என்று சொன்னால் அந்த அன்பை விதைக்கக்கூடிய இடம் எது தெரியுமா? குடும்பம் என்று சொல்லக்கூடிய கோவில்ங்க, பெற்றோர்கள் தான்.
நான் இப்போ ஒரு நாடு போனேன், அந்த கமகமன்னு மணந்துச்சுங்க. செட்டிநாடு ஹோட்டல் சொல்கிறேன், சிரம்ன்றான் மிளகுன்றான். ம்
சார் உண்மையிலேயே இந்த புத்தக திருவிழாவுக்கு உங்களுக்கு ஒரு கனெக்ஷன் இருக்கு சார்.
சொல்லுங்க.
உண்மையிலே ஏன் உங்களை நகைச்சுவை மன்னர் உங்களை கூப்பிட்டு இருக்கிறாங்க?
ம், சொல்லுங்க.
ஏன் கூப்பிட்டு இருக்கிறாங்க? எத்தனையோ புத்தகங்கள் இருக்குங்க
ஏம்மா ஏதாவது பேசி அடுத்த வருஷம் கூப்பிட விடாமல் செஞ்சுட்டு போயிடாமா. நீ வாட்டுக்கு பெருமையாக சொல்கிறேன் அருமையாக சொல்கிறேன்னு. ம்
சார், எத்தனையோ புத்தகங்கள் இருக்குங்க.
ஆ ஆ
ஆனா எல்லாரும் வாழ்வில நம்ம பயன்படுத்தக்கூடிய புத்தகங்கள் என்ன தெரியுமா?
என்ன?
வாழ்க்கையில நம்ம படித்தாலும் புரியாத புத்தகம் பெண், வாழ்க்கையில படித்தாலும் புரியாத புத்தகம் பெண், படிக்க தவறிய புத்தகம் அப்பா, படிக்க விரும்புகிற புத்தகம் அம்மா, படித்ததும் பிடித்து போகக்கூடிய ஒரு புத்தகம் குழந்தை.
ம் ம்
வாழ்க்கையில நம்ம தொலைக்க கூடாத ஒரே ஒரு புத்தகம் சிரிப்பு என்று சொன்னால் அதனால்தான் சிரிப்பு மருத்துவரை கூப்பிட்டுருக்கிறீங்க.
எனக்கு பாருங்க 2 புத்தகம் கொடுத்துருக்கான்.
அப்படியா சார்?
ஏன் எனக்கு ஒரு 2 புக்கு கொடுத்தாங்கன்னா என்னை எது 2 புக்குன்னு நினச்சிட்டாங்களா என்னமோ தெரியல. பரவாயில்ல, அது சந்தோஷம்.
மதுரை வீரந்தானே.
ஆ ஆ ம்
எங்க தமிழ்ல 100 வகையான பூக்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
செங்காந்தல் பூ, ஆம்பல் பூ, அனிச்சம்பூ, செங்கல் நீர், செங்கோடு வேரிப்பூ, செம்மணிப்பூ, குறிஞ்சிப்பூ, வெச்சிப்பூ, தேமாம்பூ, பெருமூங்கிற்பூ, கூவிளம்பூ, கூவிரப்பூ, எருளம்பூ, மராமரப்பூ, வடவனப்பூ, வாகைப்பூ, வெட்பாலைப்பூ, வெண்காக்கணப்பூ, பெஞ்சாக்கோரைப்பூ, கருவிளம்பூ, பயணிப்பூ, வாணிப்பூ, குரவம்பூ, காயாம்பூ, பச்சிலம்பூ, மகிழம்பூ, ஆவிரம்பூ, சிறுமூங்கிற்பூ, சிறுபூளைப்பூ, சூரைப்பூ, குன்றிப்பூ, முருகலைப்பூ, மருதப்பூ, கோங்கம்பூ, பேரங்கம்பூ, திலகம்பூ, பாதிரிப்பூ, செருந்திப்பூ, செண்பகப்பூ, அதிரல்பூ, வள்ளிப்பூ, நெய்தல் பூ, தாமரைப்பூ, தாழைப்பூ, தளவல்பூ, ஞாழல்பூ, மவ்வல்பூ, கொகுடிப்பூ, சேடல்பூ, செம்மல்பூ, கரபுன்னைப்பூ, காஞ்சிப்பூ, பாங்கற்பூ, ஈங்கற்பூ, மரவம்பூ, தனக்கம்பூ, தாளம்பூ, கரந்தைப்பூ, குளவிப்பூ, மாம்பூ, முல்லைப்பூ, தில்லைப்பூ, குள்ளைப்பூ, பாலைப்பூ, வாழைப்பூ, பிடவம்பூ, சிறு மாரோடம், இளவம்பூ, கொன்றைப்பூ, அரும்பு, ஆத்திப்பூ, அசோகப்பூ, பகன்றைப்பூ, பலாசப்பூ, பிச்சிப்பூ, வஞ்சிப்பூ, தோன்றிப்பூ, கருநொச்சிப்பூ, தும்பைப்பூ, பித்திகப்பூ, நரவம்பு, புன்னாகம்பு, பாரம்பு, பீரம்பு, குறுக்கத்திப்பூ, சந்தனப்பூ, கால்வைப்பூ, புன்னைப்பூ, நரந்தம்பூ, நாகம்பூ, நள்ளிருள் நாரி, குருந்தம்பூ, வேங்கைப்பூ, எருக்கம்பூ என்று தமிழ்ல 100 வகையான பூக்கள் இருக்கிறது.
பா, பார்த்தீங்களா சார்?
ஆமா சார்,
இப்போ கை தட்டுறீங்களே, 100 பூவும் கரெக்டாக சொன்னாங்களா? இல்லை 36ல் ஆக 100 பூக்கள் இருக்கிறது. ம்
100 பூ உண்மையிலே வந்துருச்சுங்க. அந்த 100 வகையான பூக்களோடு சேர்த்து சிரிப்பு என்ற பூக்களும் உங்களுக்கு மாலையாக தொடுத்து வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த நகைச்சுவையோடு ஒரு அருமையான ஒரு பட்டிமன்றம்ங்க.
ம்
மாணவர்களின் முன்னேற்றத்துக்கு பெரிதும் காரணம் பெற்றோர்களா ஆசிரியர்களா? சார் எக்ஸ்கியூஸ், செல்ஃபி எடுத்து முடிச்சாச்சாமா? ஆசிரியர் வேலை கரெக்டா முடிஞ்சிருச்சு. வந்த உடனே நிறைய விஷயங்கள் சாதனா அவர்கள் சொன்னாப்ல. ஸ்பெஷல் கிளாஸ், நாங்கள் பிடி கிளாஸ் கடன் வாங்கி நாங்கள் ஸ்பெஷல் கிளாஸ் அடிக்கிறோம். நாங்க ஆசிரியர் குத்தம் சொல்லவே இல்லைங்க. நாங்க உண்மையிலே ஆசிரியர் பணியா அறப்பணி நான் ஒத்துக்கிடுறேன். ஆனா நீங்க பிடி கிளாஸ கடன் வாங்கி ஸ்பெஷல் கிளாஸ் எடுக்கலாம். ஆனா ஒவ்வொரு குழந்தைக்கும் ஸ்பெஷல் யார் தெரியுமா? அவங்களுடைய அப்பா அம்மா தான் ஒவ்வொரு குழந்தைக்கும் ஸ்பெஷல்ங்க. இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ம்
என்னங்க அப்புறம் வந்து நின்று என்னமோ சொல்லுத, எத்தனை கம்பெடுத்து நடுவரே இந்த பிள்ளை அடிக்குதுங்க.
ஆ
நடுவர் அவர்கள் நீங்க இறங்கி வந்தா உங்களை கம்பெடுத்து அடிக்கலாமா? சத்தியமா அடுத்த பட்டிமன்றத்துக்கு அந்த பிள்ளைய கூப்பிடாதீங்க சார்.
ம் ம்
என்ன சார், நாங்க அவ்வளவு டீசெண்டா எங்க அபு, மிஸ்டர் அபு எப்படி உட்கார்ந்துருக்காரு பாருங்க சார்.
இல்லை மேடம், எதையுமே நம்ம குபீர்னு யாரும் தீர்மானிச்சிட முடியாது. அன்னைக்கு ஒருத்தர் சுடுகாட்டில் மேடம் 3 மணி நேரமாக அப்படி உட்காந்துருக்கான் சார், பார்த்துக்கிட்டே இருக்கான்.
சரி சார், வா.
என்னடா இந்நேரம் வந்து இங்கே உட்காந்துருக்க, அதுவும் சுடுகாட்டையே பார்த்துக்கிட்டு இருக்க, அப்படி என்னடா? சும்மா இல்லை சார், சாதாரண இடம் இல்லை. ஏ சுடுகாடுறா, எது சும்மா நினச்சிங்களா? அவன் இங்கே வர சாகுறாங்க.
இந்த இடத்துல இந்த சுடுகாடு ஜோக்கி அவசியமா சார்?
நானா ஒரு நம்பிக்கை, ரொம்ப நேரம் வாய் நம்ம நம்மகிட்டே இருந்துச்சு. நான் ஒரு 3 நிகழ்ச்சியில் சொல்லலான்னு பார்த்தேன். ஒன்று கல்யாண வீடு, அங்கே போய் சொல்ல முடியாது. இன்னைக்கு தாண்டா போட்டான்னு போட்டேன், அது மொத்தமாக போயிடுச்சு.
உங்களை அந்த பிள்ளை கம்பெடுத்து அடிக்கிறதுக்கு நான் வெந்து போய் பேசிட்டு இருக்கிறேன். வந்து நின்னுட்டு கம்பெடுத்து யாருனாலும் அடிக்கலாம். எங்க வீட்டுல அம்மா நம்ம அடிக்கிறதே இல்லையா? அம்மா நான் அம்மா குழந்தைகளை அடிக்கிறதே இல்லையா? நான் எங்க அப்பா கிட்ட பெரிய பிள்ளையாக தாண்டி அடி வாங்கியிருக்கேங்க. சத்தியமாக அந்த மேடையில் சொல்கிறேன். இன்னைக்கு என் பிள்ளைய நான் கம்பால அடிக்கத்தான் செய்யறேன். ஆனா எத்தனை முறை அடித்தாலும் அம்மா தான் அடிக்கிறாங்கன்னு தெரிந்தும் மீண்டும் மீண்டும் அந்த குழந்தை ஓடி வருது. அம்மா கிட்ட தான் அந்த குழந்தை ஓடி வரும்னா அதுதான் அம்மாவின் அன்புங்க.
வீட்டுக்குள்ள அது ஒரு ஆள் தானே இருக்கு.
உங்களை தான் நான் நடுவர் தான் சார் கூட்டிட்டு வரணும் சத்தியமா.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா உண்மையிலேயேங்க இத்தனை அப்பாக்கள் இருக்கிறாங்க.
ம்
என் பொண்டாட்டி டார்ச்சர் சொல்லக்கூடிய ஆண்கள்லாம் கை தூக்குங்க பார்க்கலாம். சும்மா நம்பி கை தூக்குங்க சார்.
ஏன்னா இப்போ வீடியோ எடுக்காட்டி எல்லாரும் தூக்கியிருப்பாங்க. நேற்று போய் கையை தூக்குறது தான் போனேன் நீ, அத்தனை பேர் பேசாம நீ மட்டும் தூக்குற, இந்த என்ன சுண்டை காய வச்சிருக்கீரு அப்படின்னு.
இல்ல இதே மனைவி தான் எனக்கு 7 7 ஜென்மத்துக்கு வேணும்னு சொல்லக்கூடிய ஆண்கள் இருந்தா கை தூக்குங்க பார்க்கலாம். திருமணமான ஆண்கள். என்ன சார் ரெண்டு கை தூக்குறாரு?
ஆமா, மேற்படி அவரு.
பரவாயில்ல, ஒரு 2-3 நபர்கள் மட்டும்தான் தூக்குகிறீங்க. ஆனா நான் இந்த இடத்துல ஒண்ணு பதிவிடுறேன். எல்லா ஆண்களுக்கும் தன்னுடைய மனைவி ராணியா இல்லாம இருக்கலாம். எப்படி?
ம்
எல்லா ஆண்களுக்கும் தன்னுடைய மனைவி ராணியா இல்லாம இருக்கலாம். ஆனா எல்லா அப்பாக்களுக்கும் தன்னுடைய மகள் தான் இளவரசி அப்படின்னு சொன்னா இல்லன்னு மறுக்க முடியுமாங்க?
என்னங்க எங்க பசங்க அப்படி நிக்கிறாங்க, அப்பம் பேச்ச கேட்க மாட்டேங்கிறான், தருதலையா இருக்கிறான். நான் சொல்றேங்க, இளம் தலைமுறை மாணவர்கள் அப்பன் பேச்ச கேட்க மாட்டாங்க தான். ஆனா அப்பனுக்கு ஒரு பிரச்சனைனா எவன் பேச்சையும் கேட்க மாட்டான். அதுதான் இளம் தலைமுறை மாணவர்கள்.
ம்
ஆசிரியர்கள் 5 பேர் உட்கார்ந்து கை தட்டிட்டு இருக்கிறீங்க. நீங்க சொன்னீங்க, உண்மையில அந்த பெண் ஆசிரியர்களை நான் தலை வணங்குகிறேன். ஏன் தெரியுமா?
ம்
ஒரு ஆண் ஆசிரியர் நினைச்சோம்னா சட்டையை போட்டு கிளம்பி வெளியே வந்துடலாம். ஆனா ஒரு பெண் ஆசிரியர் வீட்டில் அத்தனை ஒரு வீட்டு மிகப்பெரிய நிர்வாகத்தை சமாளித்து காலையில எந்திரிச்சு ஜில்லுன்னு குளியல், ஹாட்டா காஃபி, காரசார சைட்ஸோட கூட்டு பொரியல், குழம்பு, ரசம்னு அடுப்படி கிளீன் பண்ணி பாத்திரம் கழுவி கூட்டி பெருக்கி குனிஞ்சு நிமிந்தா அப்பாடான் இருக்கும். டெலிபோன் காலு, இபி பில்லு இன்னும் இருக்கு, இது போல லிஸ்ட். இதுக்கு நடுவுல ஏதுங்க ரெஸ்ட்? என்ன ரெஸ்டே இல்லாம உழைக்கக்கூடிய ஒரே வர்க்கம் சத்தியமாக என்னுடைய பெண் ஆசிரியர்கள் மட்டும்தான்.
ம்
அப்ப அந்த ஆசிரியர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அம்மா அப்பாவா இருந்துகிட்டு வெளியில வர்றது எவ்வளவு ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் தெரியுமா சார்? அந்த பிள்ளை வந்து சொல்லுது, அடிச்சுட்டு என்னது மிஸ் கிட்ட சொல்லி கொடுத்துருவேன். குழந்தை அழுதுச்சுன்னா எல்லாரும் என்ன சொல்றோம்னா, டே ஒழுங்கா சாப்பிடு, மிஸ் கிட்ட சொல்லி கொடுத்துருவேன். அப்ப மிஸ் என்ன சொல்றாங்க, நீ நல்லா படிக்காட்டி உங்க அம்மா கிட்ட சொல்லி கொடுத்துருவேன். சொல்றோமா இல்லையா? பேரண்ட்ஸ் மீட்டிங் தானங்க வைக்கிறீங்க, டீச்சர்ஸ் மீட்டிங் நான் வைக்கிறீங்க. மாணவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் பேரண்ட்ஸ் மீட்டிங் தானங்க வைக்கிறீங்க. பேரண்ட்ஸ் மீட்டிங் போன பெற்றோர்கள் எல்லாம் கைத்தட்டல் கொடுக்கலாம் அந்த பாயிண்ட்டுக்கு.
ம் ஏன்னா வாத்தியாரை எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க சார் இன்னைக்கு.
பாருங்க. ஆமா சார்.
அவரும் சும்மா நடத்தணும், இயல்பா நடத்தணும், அவர் ரொம்ப ஆழமா நடத்தணும்னு. குரங்கிலிருந்து தான் தம்பிகளா கவனிங்க, குரங்கிலிருந்து தான் மனிதன் வந்தான் என்பதை நீ நம்புகிறாயா? சொல்பா குமரேசன் எந்திரிச்சான். இது வரைக்கும் நம்பல சார், உங்களை பார்த்து மிகவும் மன்னிக்கவும், சில நகைச்சுவை அப்படி ஆயிருக்கு.
சார், என் வீட்டில் நடந்த சம்பவத்தை கேளுங்க சார்.
ம் ஆ ஆ
நீ எங்க அப்பாவை பத்திலாம் நிறைய அறிமுகப்படுத்துனீங்க சார்.
ஆ ஆ
ஆனா கண்டிப்பா நான் சொல்லியே ஆகணும் சார்.
ம்
நேத்து காலையில நடந்த சம்பவம் சார்.
என்ன சொல்றீங்க?
எங்க அப்பாவை போலீஸ் அரெஸ்ட்.
இவ்வளவு பெர்ஃபார்மன்ஸ் தேவையில்லைம்மா 3300 ரூபாய்க்கு.
3300
ஆமா, சிஎஸ்டி பிடிச்சது போக 3100 தான் உனக்கு. ம் ம் ம்
பாவிகளா நடுவர்களே, நேத்து காலையில எங்க அப்பாவை போலீஸ் அரெஸ்ட்
ஏம்மா நாளை காலையில் வந்துட போதுமா, டக்குன்னு சொல்லு.
சார். நேத்து காலையில நடந்த சம்பவம் சார்.
ஆ
எங்க அப்பாவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க சார்.
ஏன் நல்லா அவர் எளிமையானவர், அவரையும் அரெஸ்ட் பண்ணாங்க?
வீட்டில் ஏதோ மயில் வளர்க்க கூடாதாமே,
ஆமா, தேசிய பறவை இல்லை.
அது நான் தான் சார்.
அடுத்து இன்னொரு ஆளையும் அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கோவப்பட்டு பேர் பழனியாவே அவர் போட்டு தள்ளிடுவார் போல.
யாரு சார்?
உண்மையிலே நான் சொல்றதுக்கு இதில் உண்மையான விஷயம் இருக்கு.
சொல்லுங்க சார்.
ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி எங்கப்பா போலீஸ் அரெஸ்ட் பண்ணிச்சு.
உங்க அப்பாவையா?
ஆமாம், புலி வளர்த்தா அப்புறம் சும்மா விடுவாங்களா?
ஏன் புளிக்கு மட்டும் இந்த மனுஷன் பாஞ்சு பாஞ்சு கைத்தல கொடுக்குறாரு
ஆமா, தினம் ரசம் சாப்பிட்றாருல.
சார். அந்த புளி வேற சார். பெண்களுடைய சமையலெல்லாம் கிண்டல் பண்ணாதீங்க சார். உண்மையிலேயே பெண்கள் நாங்க நினைச்ச சிகரத்தை கூட தொட முடியும் சார்.
உண்மையிலேயே அவங்க சொன்னா பார்த்தீங்களா, பெண் வந்து எல்லாருக்கும் ரிட்டையர்மெண்ட் உண்டு 58 வயசில்.
ஆமா சார். ம்,
பெண்களுக்கு மட்டும் ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது. தன்னுடைய சமையலுக்கு வாழ்த்தல்.
thank you sir.
திடீர்னு 16 பேர் இறங்கி வருவான். ஒருத்தன் ஹாட்டாக டீ போட்டுனா, ஒருத்தன் ஸ்ட்ராங்காக போடு, ஒருத்தன் லைட்டாக போடு, ஒருத்தன் சீனி இல்லாமல் போடு, ஒருத்தன் கிளாஸ் இல்லாமல் டீ போடுன்னுவான்.
அது மதுரை முத்து இவர் தான்.
அப்போ பாருங்க, அவங்க உண்மையிலேயே என்ன சொன்னீங்க?
என்னங்க சார், சிகரத்தை தொட முடியும்னு சொன்னோம் சார்.
எது? பெண்கள் நினைச்சா சிகரத்தை கூட தொடரும். ஒட்டு மொத்த ஆண்கள் கைதட்டுங்க.
ஆமா தட்டுங்க தட்டுங்க.
ஏன்னா பாருங்க, போன மாதம் ஒரு படுகிற இனத்து பெண் விமான ஓட்டியாக வந்திருக்காங்க சின்ன வயசுலேயே.
ம்,
திருச்சி விமானத்தை இறக்குனது யாரு? ஒரு பெண். 2 மணி நேரம் போராட்டத்துக்கு பின்னாடி. நாங்கள் மதுரை டு சென்னை போன விமானத்தில் ஒரு பெண் விமானி ரேச மிஸ்டர் வருது, ஐயோ இருக்கு. தேவையில்லாத வேலை எனக்கு.
தேவையில்லாதான்.
எல்லா ஒட்டுமொத்த ஆண்களும் பெண்கள் நினைச்சா சிகரத்தையும் தொட முடியும்.
ஆமா சார், சொல்லி அரை மணி நேரம் ஆச்சு சார்.
இருமா, நான் சில நகைச்சுவையில் போய் வருவேன்ல. ஆனா ஒட்டுமொத்த ஆண்கள் நாங்க நினைச்சா கூட நீங்க வச்ச ரசத்தை கூட எங்களால் தொட முடியாது. அப்படி இருக்கா இல்லையா சார்?
பெரம்பலூர்ல ரசத்தால இவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்களா?
என்ன காரணம்னா, சாப்பாடை சாப்பிட்டோன்னு ஆண்களுக்கு என்ன செய்யணும்?
என்ன
அந்த சாப்பாடு அப்படியே நெஞ்சு மொழியே நிக்கணும். அன்னைக்கு ஒரு சாப்பிட்டா நெஞ்சே நின்றுச்சு. சாப்பிட்டா கொப கொப ரத்தத்தை கக்கி ஆம்பளை சொல்லுவார்.
சார், நான்லாம் நல்லா சமைப்பேன் சார்.
இப்ப தானே சாப்பிட்டான். பாவம்.
உண்மையில என்னுடைய குழந்தைகள் என்னுடைய கணவர்லாம் கொடுத்து வைத்தவங்க. அப்படி சாப்பாடு அப்படி இருக்கும் சார்.
ம்
உண்மையிலேயே பொங்கலுக்கெல்லாம், போன வாரம் பொங்கலுக்கு நான் ஊர்ல இல்லை, இப்போ பொங்கல் முடிஞ்சுல, எங்க வீட்டுக்கார்ட்ட கேட்டேன், எங்க பொங்கலுக்கு நான் ஊருக்கு நான் போயிட்டா சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவீங்கன்னு.
ம் ம்
மனுஷன் ஒத்த வார்த்தை சொன்னார், சாப்பாடு கிடக்குது, சாப்பாடு மனுஷனுக்கு நிம்மதி தாண்டி முக்கியம் அப்படி. சார் உண்மையில இங்க உள்ள ஆண்களுக்கெல்லாம் ஒரே ஒரு டிப்ஸ் நான் சொல்லிட்டு போறேன். பெண்களுக்கு யாரை பிடிக்கும் தெரியுமா? பொண்டாட்டி கிட்ட சண்டை போட்ட உடனே பொண்டாட்டியை வந்து சமாதானம் பண்ற புருஷனை விட எந்த மனிதன் கிச்சனுக்குள்ள விறுவிறுன்னு போய் சமையல் பண்றானோ அந்த புருஷனை தான் பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏன்னா அவன் பிழைக்க தெரிஞ்சவன், அவன் சமைச்சாத்தான் அவன் வாழ முடியும். அன்னைக்கெல்லாம் அந்த அம்மா பரிமாறுது, கூப்பிடுறான், லட்சுமி என்னங்க
இப்பதான் லட்சுமி வந்திருக்குதுப்பா.
உன்னைய கல்யாணம் பண்ணி 40 வருஷம் ஆச்சு. ஆமாங்க, இன்னைக்கு தாம்மா உன் சமையல் ஒரு மாற்றம் தெரியும்.
ஐயோ
என்னங்க சொல்றீங்க? முன்னெல்லாம் கருப்பு முடியாக கிடக்கும், இப்போ வெள்ளை முடியாக கிடக்கும். மினிமம் மாற்றம் அவ்வளோதான்.
சார், நாங்க அப்படி வலது கால் எடுத்து வச்சு உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் சார் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்துச்சு சார்.
அது உண்மை.
ஒரு பெண். ஆமா.
நீங்கள் வந்தோன்னு அதிர்ஷ்டம் மட்டுமா வந்துச்சு ஆண்களுக்கு? நீங்கள் வந்த பிறகு கொலஸ்ட்ரால் வந்துச்சு, அல்சர் வந்துச்சு, பிபி வந்துச்சு, அரை மணி நேரத்தை ஆம்புலன்ஸ் வந்துச்சு, அழுத்தி போயிட்டாங்க.
சார், பெண் என்பவள் யார் தெரியுமா?
ம்
இந்த புத்தகம் வேறு. பெண் என்பவள் கோடி பக்கங்கள் கொண்ட புத்தகம். ஆனால் சிலர் அட்டையை மட்டும் புரட்டி பார்த்து விட்டு அப்படியே வைத்து விடுகிறார்கள் என்பதுதான் உண்மை. அந்த பெண்மையை உணர்ந்து பாருங்க. நீங்க சொன்னீங்கம்மா, ஒரு மாணவன் படிக்கிறதுக்கு வகுப்பறை சிறந்தது. ஆனா வகுப்பறையில் அந்த மாணவன் படிக்கணும்னா முதல்ல கருவறையில் அந்த குழந்தையை வளர்க்கணும்லாங்க.
ம்
10 மாதம் ஒரு குழந்தையை வளர்க்கறது சாதாரண விஷயமாங்க. முதலாவது மாதத்தில் வாந்தியும், இரண்டாவது மாதத்தில் மயக்கமும், மூன்றாவது மாதத்தில் மகிழ்ச்சியும், நான்காவது மாதத்தில் தலைவலியும், ஐந்தாவது மாதத்தில் வயிற்று வலியும், ஆறாவது மாதத்தில் இடுப்பு வலியும், ஏழாவது மாதத்தில் வளையல் ஒளியும், எட்டாவது மாதத்தில் சோர்வும், ஒன்பதாவது மாதத்தில் பயமும், 10வது மாதத்தில் மறுபிறவியுடன் ஒரு குழந்தையை பெற்றெடுக்க ஒவ்வொரு பெண்ணும் அந்த கடவுளுக்கு சமம்ங்க. அதுதான் அம்மா. எங்க கஷ்டப்பட்டு அந்த மாணவன் படிக்கணும், தான் புள்ள படிக்கணுங்கிறதுக்காக இந்த அம்மா அந்த புள்ள 5 மணிக்கு படிக்கணும்னா அந்த அம்மா 4:30 எஞ்சி போட்டு டீ போட்டு கொடுக்கக்கூடிய எத்தனை அம்மாக்கள்ங்க தன்னுடைய தூக்கத்தை தொலைத்திருக்கிறார்கள்ங்க. வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அத்துணை மாணவர்கள் இருக்கிறாங்க. இங்க இருந்து அம்மா கேட்கறாங்க, ஏன்டா நீ தீபாவளிக்கு ஊருக்கு வரல, தீபாவளிக்கு ஏன்டா தங்கம் நீ ஊருக்கு வரல? அம்மா லீவு கிடைக்கலம்மா, லீவு கிடைக்கல, அதான் அம்மா வரல. அந்த அம்மா மனம் தளரவில்லை. என்ன சொன்னா தெரியுமா? பரவாயில்லடா, நீ என்னைக்கு வர்றியோ அப்பதான்டா எனக்கு தீபாவளி என்று சொன்னால அதுதாங்க அம்மா. ஒரு ஏழை மாணவி கண்ணீரோடு பாடல் எழுதுகிறாருங்க. பணக்கார மாணவிலாம் கிடையாது, ஏழை மாணவி தன்னுடைய ஹாஸ்டல்ல தங்கி படிக்கக்கூடிய ஒரு குழந்தை அம்மாவுக்கு கடிதம் எழுது. நிறைய நாட்டுப்புற பாடல அதை கேட்டிருப்பீங்க. அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம், அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம், ஏதோ நானும் இருக்கிறேன் உருப்படியா படிக்கிறேன், ஏதோ நானும் இருக்கிறேன் உருப்படியா படிக்கிறேன், யாரும் இல்லை நமக்கு நீயும் எப்படி இருப்பன்னு நினைக்கிறேன், அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். பள்ளிக்கூடம் போகணும்னு பாத்திரத்தை வித்தீங்களே, பள்ளிக்கூடம் போகணும்னு பாத்திரத்தை வித்தீங்களே, இப்ப எந்த பானையில் சமைக்கிறேன்னு எழுதுங்க அம்மா, எந்த பானையில் சமைக்கிறேன்னு எழுதுங்க. புத்தக நோட்டு வாங்க பணம் அனுப்புறேன்னு சொன்னீங்களே, புத்தக நோட்டு வாங்க பணம் அனுப்புறேன்னு சொன்னீங்களே, பாத்திரம் தேய்ச்ச வீட்டுல இன்னும் பணம் கொடுக்கலையா அம்மா, பாத்திரம் தேய்ச்ச வீட்டுல இன்னும் பணம் கொடுக்கலையா. புத்தக நோட்டு வாங்கலன்னு வாத்தியார் தினமும் அடிக்கிறாரு, புத்தக நோட்டு வாங்கலன்னு வாத்தியார் தினமும் அடிக்கிறாரு, வாங்கி கொடுத்த பேனாவும் உடைஞ்சு இரவல் வாங்கி எழுதுறேன், அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். கீழாண்ட செவுத்தோரோ மறந்தும் போகாதம்மா, கீழாண்ட செவுத்தோரம் மறந்தும் போகாதம்மா, அங்க கருணாகோ வெடிப்புள்ளதான் இருக்குது. மேலாண்ட கூரை மேல சாக்க கிழிச்சு போடுங்கம்மா, மேக்கத்தி மழை அடிச்சதுன்னா இருக்கும் இடம் நனைஞ்சிரும் அம்மா, மேக்கத்தி மழை அடிச்சதுன்னா இருக்கும் இடம் நனைஞ்சிரும். பாத்திரம் தேய்ச்ச கையெல்லாம் காயம்னு சொன்னாங்க, பாத்திரம் தேய்ச்ச கையெல்லாம் காயம்னு சொன்னாங்க. நெஞ்சு வேகுது எனக்கு நீயும் மஞ்ச பத்தும் போட்டுக்கம்மா, நெஞ்சு வேகுது எனக்கு நீயும் மஞ்ச பத்தும் போட்டுக்கம்மா, நெஞ்சு வேகுது எனக்கு நீயும் மஞ்ச பத்துவும் போட்டுக்கம்மா, அம்மா நெஞ்சு வேகுது எனக்கு நீயும் மஞ்ச பத்துவும் போட்டுக்கம்மா. இப்படிக்கு உங்கள் அன்பு மகள் கோடீஸ்வரி. அம்மா தான் 10 பாத்திரம் தேய்த்தாலும் தான் பிள்ளை கான்வென்ட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய நினைப்பவள் தாங்க அம்மா. அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அப்பாவின் அருமையும் உப்பின் பெருமையும் அது இல்லாதப்பதான் தெரியும் என்று சொல்வாங்க. 5 வயது பெண் குழந்தை கூட்டிட்டு ஒரு அப்பா பாலத்தை கடக்கிறாரு. அப்பா சொல்றாரு, பாப்பா நீ பாலத்தை கடக்க போறோம், நீ கையை பிடிச்சுக்கோ பாப்பா. உடனே அந்த குழந்தை சொல்லுது, அப்பா நீ என் கையை பிடிச்சுக்கோப்பா, நான் உன் கையை பிடிக்கிறதுக்கும் நீ என் கையை பிடிக்கிறதுக்கும் என்ன பாப்பா வித்தியாசம் இருக்குது? 5 வயது பெண் குழந்தை சொல்லிச்சு நண்பர்களே, அப்பா நான் உன் கையை பிடிச்சனா எந்த சூழ்நிலையும் அந்த கையை விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஆனா நீ என் கையை பிடிச்சனா எந்த சூழ்நிலையும் என் கையை விட மாட்ட, அதுதான் என் அப்பா அப்படின்னு 5 வயது பெண் குழந்தை சொல்லிச்சுன்னா ஆடி கார்ல போறது சந்தோஷமாங்க? ஆடி கார்ல போறது சந்தோஷம் இல்ல, அப்பாவோட சைக்கிள்ல முன் கம்பியில உட்கார்ந்து போகிறதா மிகப்பெரிய சந்தோஷம் என்று சொன்னால், எவ்வளவுதான் நீங்க ஆசிரியர் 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 என்று சொன்னாலும் அடித்தளமாக இருப்பது பெற்றோர்களே. அதனால்தான் எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பு நிலை என்று சொன்னார். இன்னைக்கு நான் அன்ன பாரதியின் பேர் வச்சிருக்கேன்னா என்னுடைய அம்மா பாரதியார் மேல் பற்றின் காரணமாக தான் எனக்கு அன்ன பாரதினே பேர் வச்சாங்க. சின்ன பிள்ளையில இந்த ஒரு பாப்பா திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி அழகா எத்தனை திருக்குறள் ஒப்பிச்சிங்க, 1309 திருக்குறளையும் நான் மேடையில இதே வயசுல நான் பரிசு வாங்கினேன். அதற்கு காரணம் என் அம்மா எனக்கு கொடுத்த ஊக்கம். என் அப்பா பத்தி சொன்னீங்க, என் அப்பா அவ்வளவுக்கு கஷ்டப்பட்டாலும் இன்றைக்கு இந்த இடத்தில் இருக்கிறேன்னா அதற்கு முழுக்க முழுக்க காரணம் என்னுடைய பெற்றோரே. பெற்றோரே, தாய் தந்தையை மதிப்போம். செத்தவங்களுக்கு செலவச்சு மாலை போடுறதை விட, செத்தவங்களுக்கு செலவச்சு மாலை போடுறதை விட உங்களை பெத்தவங்களுக்கு இலை வச்சு சோறு போடுங்க, நாடு நலம் பெறும். நன்றி, வணக்கம்.
பார்த்தீங்களா, ஒரு புயல் காற்று வீசி 2 முருங்கை மரம் ஒடிஞ்சு விழுந்த மாதிரி ஆகிப்போச்சு சம்பவம்.